Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புதிதாக உருவாகியிருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து வடக்கு அப்புறம் ஆந்திரா நோக்கி நகர்ந்த நிலையில் அது வந்து வலுவிழந்ததாக சொன்னாங்க. அடுத்ததாக வந்து புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகியிருக்கிறது. இது அடுத்த கட்டமாக ஒரு 24 மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்ன்ற மாதிரியான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது கடந்த 2 தினங்களாகவே பட்டினப்பாக்கம், மெரினா, அதே மாதிரி இங்கிருந்து திருவொற்றியூர் உள்ளிட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்பகுதிகள் எல்லாமே வந்து கடல் சீற்றத்தோடு தான் காணப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாம் நிற்கக்கூடிய இடம் பட்டினப்பாக்கம் கடற்கரையில் தான் இருக்கும். பட்டினப்பாக்கம் கடல் வந்து அலைகள் எழும்பக்கூடியதும் ஆக்ரோஷமான அலைகள் வீசக்கூடியதும் நம்ம பார்க்குறோம். நேற்று முந்தைய தினத்தில் வந்து பார்க்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய கழிவு நீர்லாம் அந்த கடற்பகுதியில் கலந்து முற்றிலுமாக அது நுரை கிளம்பி அந்த நுரையெல்லாம் கடற்கரை மணற்பரப்பில் வந்து சூழ்ந்துருந்துச்சு. அந்த நுரைகள் எல்லாமே வந்து இங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் அப்போவுமே கடல் வந்து சீற்றமாக தான் இருந்துச்சு. அடுத்த கட்டமாக இன்னைக்கு பார்க்குறப்ப அந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகிருக்கக்கூடிய சூழலில் அடுத்தடுத்து 24 மணி நேரத்தில் அது தாழ்வு மண்டலமாக உருவாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள்னு சொல்லப்படக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், அதே மாதிரி புதுச்சேரி உள்ளிட்ட இடங்கள், கடலூர் உள்ளிட்ட இடங்கள்ல மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த கடல் வந்து சீற்றத்தோடு இருக்கிறத காணப்படும். இப்போ கடல் சீற்றம் இருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள்லாம் வந்து தாவர கழிவுகளாக மாறி அந்த தாவர கழிவுகள்லாம் பட்டினப்பாக்கம் கடற்கரை மணற்பரப்பில் கூடியிருக்கிறத பார்த்தோம். 2 நாளைக்கு முன்னாடி அந்த நுரை இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்க்குறப்ப முழுக்க முழுக்க அந்த தாவர கழிவுகள் பச்சை கலரில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த தாவர கழிவுகள்லாம் உண்ணுவதற்காக காகங்கள் மற்றும் பறவைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கடற்பரை மணற்பரப்பு அசுத்தமாக இருக்கிறத தான் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அதனால இதை சுத்தம் செய்வதற்கு சென்னை மாநகராட்சி அடுத்த கட்டமாக முயற்சி செய்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைய சூழல்ல கடல் கொந்தளிப்பு அப்படிங்கிறது, கடல் சீற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்தில் வானிலை ஆய்வு மையம் வந்து நிச்சயமா எவ்வளோ வேகத்துல காற்று வீசக்கூடும்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா 24 மணி நேரத்துல உருவாகுதா அப்படின்னு பார்க்கணும். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 28ஆம் தேதி வரைக்கும் சென்னை அது சுற்றுவட்ட மாவட்டங்கள்னு சொல்லப்படக்கூடிய செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையுமே வந்து நிச்சயமா வரக்கூடிய 28ஆம் தேதி வரைக்குமே மழை இருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் வட கடலோர மாவட்டங்கள்ல ஒட்டி இருக்கிறதுனால நிச்சயமா மழை இருக்கிறது. கடலோர பகுதியா இருக்கக்கூடிய சென்னைக்கு கனமழை முதல் மிக கனமழை வரைக்குமான வாய்ப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலாக வலுப்பெற்றால் இன்னும் கூடுதலாக தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல பெய்து வரக்கூடிய மழை அப்படிங்கிறது தொடரும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிவேதா.
நாகராஜன், தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தற்போது வரை என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாதுகாப்பு நடவடிக்கை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்ப குறிப்பாக சென்னையில் மழைநீர் தேங்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கண்டறியப்பட்டிருக்கிறது. எல்லா சுரங்கப்பாதைகள்லையும் பார்க்குறப்ப சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், அதாவது பெருநகர சென்னை மாநகராட்சி மூலிமா அவசர கட்டுப்பாட்டு மையம் வந்து வட்டார வாரியாக வந்து உருவாக்கப்பட்டு அதெல்லாம் கண்காணிப்பில் தொடர்ந்து இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்க்குறப்ப நான் சுரங்கப்பாதை சொல்லியிருந்தேங்களா, சுரங்கப்பாதையில் வந்து எங்கெல்லாம் நீர் தேங்கக்கூடிய சூழல் இருக்கோ அங்கெல்லாம் ஏற்கனவே வந்து இந்த மோட்டார்களோட அடங்கி இருக்கக்கூடிய டிராக்டர் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னைக்கு வந்து 30 பேர் அடங்கி இருக்கக்கூடிய தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாதுகாப்பு நடவடிக்கை அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கையாக எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்குன்றது தெரியாது. ஏன்னா நேற்று முன்றைய தினமே பார்க்குறப்ப வானிலை ஆய்வு மையம் கணிசமாக மழை இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க சென்னையில். ஆனால் மழை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து 5 நிமிடத்திற்கு கனமழை அப்படிங்கிறது பெய்யும், அதுக்கப்புறமா சாரல் மழையாக மாறும், அதுக்கப்புறம் வெயில் அடிக்கக்கூடும். இந்த மாதிரி மாறுதல்களான வானிலை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு மழை இன்னும் சென்னையில் வரல. மழைநீர் வடிகால்லாம் பார்க்குறப்ப இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது துரிதமாக செயல்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் 28ஆம் தேதி வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், 28ஆம் தேதி வரைக்குமே நிச்சயமாக மழை இருக்கக்கூடும். அந்த மழைக்கு தகுந்தாற் போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசு மூலியமா எடுக்கப்பட்டிருக்கிறதா, பெருநகர சென்னை மாநகராட்சி அதுக்கேற்ற மாதிரி செயல்படுகிறதா அப்படிங்கிறத போக போக நம்ம நல்லா பார்க்குறப்ப தான் தெரியும். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.